நீ என்ன ஓடி நீ அவசரப்பட்டு நீ எத்தனை பேர் என்ன இவ்வளவு நேரம் பயந்து ஓடி போட்டு
நாங்கள் எத்தனை பேய பார்த்தனாங்க ஊச்ச பயல புரியல.
இந்த நாயும் குலைக்குது ஊழ நாய் சத்தம் ஒன்று கேட்க
ஏன் உதிர நிக்கிற?
விட்டு
என்னடா யாருடா? என்ன அங்க ஆ இன்னும் எவ்வளவு தூரம் நடக்க வேணும்?
என்ன சொல்லு. ஐயோ தெரியலடா வாரன்.
இப்போ நான் நடந்து வந்ததே அஞ்சு கிலோமீட்டருக்கு கூட வரும் போல.
அவன் உதுல உதுலே அண்டு ஒன் எங்களை வந்து விட்டான்.
ம் ம்
ஒருத்தன் சொன்னான், அண்ணன் உதுலே அண்ணன் ரெண்டாவது முடக்கு திரும்பினா அடுத்த சந்தி ஏறும், அங்கால பக்கத்தில் வேலையை போயிடலாம். என்னால் முடியலை, கொஞ்சம் போடா இருப்போம்டா. ஐயோ ஐயோ என்னால இல்லை
எங்க இதுலையோ? ஏனப்பா நடு ரோட்ல இருக்கு கரையாயிரனப்பா அதுல
நான் ரோட்ல இப்போ எத்தனை மணி? பன்னெண்டு மணி ஆச்சு. வேறு தலைவர்.
நேரம் உழைக்குது.
ஹூ ஐயோ அதில் சொன்னான்னா சாப்பாட்டு கடையில் சாப்பிட்டாச்சு வந்திருக்கலாம்.
எழும்பி எழும்பி அங்கே அங்கே சைட்டில் போயிருப்போம். சைடில் போய் சைட் அதில்
ஐயோ
அங்கே அங்கேயே நண்டு இறாலுகள் எல்லாம் போட்டு தான் சமைச்சவங்க இன்றைக்கு.
அது எட்டு கடை வந்தால் பயப்படுத்தி விட்டாங்க தாத்தா. அந்த ஆளு எல்லாரும் நல்ல நல்லா இருந்தாங்க. அந்த ஆள் அந்த ஆள் அந்த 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 நண்பன் ரெண்டு ஒரு ஆள் வந்துச்சு.
ம் ம்
அந்த ஆள் சொல்லிச்சு தனக்கு நேற்று நித்திரை இல்லையா வந்து இரவிரவா கதவாடுதாம், அது தட்டுப்படுதாம், இது தட்டு ஓ மேலேருந்து திடீர்னு அந்த ஆள் படத்துக்கு தலை தலானைக்கு பக்கத்துல வந்து ஒரு ஓடு விழுந்து.
ம் அங்கே ம்
அந்த ஆள் எனக்கு கை கழுவ போறோம் நிதானப்பா சொல்லுதப்பா. அந்த ஆள் கிரியெல்லாம் முடிய அந்த கதையை சொல்ல வலிக்கிட்டுச்சு.
ம் ம்
எனக்கு மண்டை கிர்ரண்டு.
நேரத்துக்கு நடந்து வந்து கடைசி வாசல் ஏதாவது வரை இருக்கலாம். ஆ
ஐயோ எனக்கு பஸ்ஸுக்கு நித்திரையும் வேற இல்லை.
முழங்காவில இருந்து இவ்வளோ தூரம் நடந்து வாரம்.
ம்
விடிய சுடலையில சாம்பல் எல்லாம் போவைக்கு அவன் இருந்து ஏதோ கதைக்கிறானப்பா. அவன் பார்த்தா ஓ ஏனடா அதுக்கு முதல் கொஞ்ச நாளுக்கு முதல் செத்த கிழவனும் இரவில் யாராவது ரோட்ல போனவன் சைக்கிளை பிடிச்சி ஆட்டுதான்.
எல்லாரும் பயப்படுத்துறாங்க. அதான் அது என்னண்டா அவர் சொன்னார் ஞாபகம் அந்த அந்த அப்பு அதுல இருந்தார் அப்பு அந்த ஆள் சொல்லிச்சுது ஏதோ கை முறிச்சான் வருதான் கால் முறிச்சான் வருதான் வந்துச்சு.
ஓ ஆ ஆ ஆ
மற்றது அதுல வேற அந்த சுடலை அடியிலையும் பார்த்தா எனக்கு பார்க்க தாத்தா போற மாதிரி தான் கிடக்கு.
ம்
அப்படியோ துணி நான் திரும்பி பார்த்தேன், இந்த நாய் குலைக்குது.
நீ அப்பா முதலே வளமையா வார அந்த பாதையாலே வந்திருக்கலாம். ஆ
இதுல ஒருத்தன் சொன்னானும் இதுல பக்கத்துல ஆனா அண்ணன் ரெண்டாவது முடக்கு திரும்புவான்.
பக்கத்துல ஏண்டாப்பா நடிச்சாம வரைக்குள்ள தெரியாத பாதைக்காலையே வாரது. ஆ அப்புறம் அண்டைக்கு சொன்னவன் என்ன கொடுத்தது இந்த ஒழுங்கைக்களால எங்கே போய்க்க இடையில சுடலை வருது.
எந்த கிராம ஒரியா பிறகு அதே அப்ப திரும்பி போவோம்பா.
ஆ எங்க திரும்பி போ?
அப்ப எங்கடா போறது?
திரும்பி எத்தனை கிலோமீட்டராப்பா நடக்க போற?
ஐயோ
இப்ப அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்தாச்சு, இன்னும் எட்டு கிலோமீட்டருக்கு மேல நடக்க போகணும். ஆ இதை தூக்கி கொண்டு வா, என்ன தெரியும் என்னால தூக்கலாப்பா.
ஐயோ இந்த நீ கொஞ்சத்துக்கு இதை தூக்கண்டா, இதை தூக்கண்டா.
சி இதை கொண்டு வா கொண்டு வா.
ஐயோ ஐயோ பயப்படுத்துறான்.
ம்
இது இந்த பாதை எங்க போகுதுன்னு தெரியும். எங்க முன்னு புல்லா இருட்டா கிடக்குஞ்சாரு. நான் சொன்ன ஒரு டோச்சி ஆச்சு எடுத்து வைக்கிறான்.
நான் போ அது வரைக்கே கொண்டு வந்துருக்கலாம் தான். ஃபோனும் சார்ஜ் போட்டு அதுலேயே மினி டோச் அடிக்கல.
இல்லடா கொஞ்சம் ஐயோ கால் தூக்கி வைக்கிறான் கிடக்கு.
ஏன் உங்க அங்கே யாரும் வர்ற மாதிரி கிடக்கு.
மேரி இங்க யாருடா பன்னெண்டு ஒரு மணிக்கு யாரு தானே தெரியுது?
உங்க அங்கே யாரு உங்களை மாதிரி ஒருத்தன் வாரான், நடந்து வாரான் போல.
இங்கடா பேகியோரியா கோதாரி
இந்த வாரான், ஓடி வாரான்டா,
சொல்றதுடா. அப்ப அந்த சனிக்கிழமை செத்து போனா பெரிய கரைச்சல்.
ஓடி வாரானோ?
எங்க எங்க
உங்க உங்க எல்லாரும் வாரான் மாதிரி தான் கிடக்கு.
என்னடா ஒன்றும் தெரியல கண்ணு.
ஓமடா, அரே வாரான்டா வாரான்டா.
சத்தம் ஒன்று கேட்க. இங்க
ஏன் உதிர நிக்கிற? என்னடா யாருடா? என்ன அங்க யாரு?
என்ன சொல்லுமா என்ன என்ன
அது ஏதோ நிக்கிறான் முதல்ல, முதல்ல ஏதோ நிக்கிறான்.
பேக்க போட்டுட்டு வந்துட்டேன்டா. அதில் நீ
நீ போய் எடுத்தோண்டு வா, பேக்க போய் எடுத்தோண்டு வாடா. பாக்க போய் என்ன பிடிக்காதுடா, என்ன பிடிக்காது, என்ன பிடிக்காத, போய் எடுத்துட்டு வா.
Pichumani இங்க வாடா Pichumani.
நான் பெரிய நான் பெரிய நீ போய் பேக் எடுத்துட்டு வாப்பா, பேக் எடுத்துட்டு வா.
இவனே இப்படி ஓடுறான் எனக்கு தெரியும்.
தெரியல, பேக் எடுத்துட்டு வா. நான் சொல்றேன், பேக் எடுத்துட்டு வா, பேக் எடுத்துட்டு வா.
நீ நீ எனக்கு தெரியும்.
நான் போகிறேன், நான் போகிறேன்.
நீ இங்க வாடா.
பேக் எடுத்துட்டு வா, அம்மா எடுத்துட்டு வா.
நீ
ஆ அதுக்கு இல்லானப்பா நாளைக்கு அந்த இதுவரை செய்கிற சாமான்கள் கிடக்கு, குங்குமம் தேசிக்காய் எல்லாம் அதுக்காக வச்சுட்டு வந்தேன் நான். எடுத்துட்டு வாருங்க. என்ன நிற்குதா உங்க? ஆ இதை பிடி, இதை பிடி, கதியா இதை பிடி, இதை பிடிக்கிறாப்பா கதியா பிடி, இதை பிடியாப்பா கதியா பிடி, இதை பிடி, இதை பிடி. நேரம் போகுது, விளையாடி கொண்டு நிற்கிறேன்.
நீ நீ ஏன் தடிக்க இருக்கிற?
இதை பிடி, இந்த தடியால் தட்டி எடுத்துட்டு வரும் பேக். இதை இதை பிடி முதல், இதை பிடி, இதை பிடி முதல்,
வா போ. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் போ. எனக்கு பயமா கிடக்கு. எனக்கு இந்த ஒழுங்கு இதுக்குற நான் உழைக்குது.
இதை பிடி முதல். நான் விட்டுட்டு ஓடிடுவேன்.
இல்லை நீ வா, நீ
என்ன பிடிக்காத, என்ன என்ன கையெடு முதல், என்ன கையெடு முதல், என்னோட தர வேண்டாம்.
நான் உன்னோட வாரேன். இவன் யாரு உனக்கு? என்ன என்ன சொன்ன உனக்கு?
அவன் யாரோட அவன் தான் தெரியும்.
இல்ல என்ன சொல்லிட்டு போறான் உனக்கு?
அவன் உங்களால் யாரோ நிற்கிறமா. அவன் மூடிச்சையில் கொண்டு வருது, இங்கே மூடிச்சையில் கொண்டு வருது.
ஐயோ
உங்க பார், அந்த டைம் பயத்தாலா வாழ திருப்புற.
அப்படி அந்த மோட்டர் சைக்கிள் திரும்பி போகுதுடா. டே ஓ முடாடி டே டே போவாத டே போவா.
ஒரு தடியோட போனா பிரச்சனை இல்லைடா.
அஞ்சு இல்லை வாரவெல்லாம் திரும்பி திரும்பி போறான்.
விட்டப்பா, என்ன விட்டுட்டு வாப்பா முதல்ல. என்ன கையை விடு, என்ன
உண்மையா இது நடக்குதோ ஐயா அதுக்குள்ள? அவன் வந்த மோட்டர் சைக்கிள் திரும்பி போகுது.
அதான் தெரியுது.
இங்க சைக்கிள் கொண்டு வந்து திரும்பி போகுதுடா. சுடல கிடலையோ.
இல்லை இஞ்சால வா, கொஞ்சம் முன்னுக்கா வா வாப்பா. இந்த பக்கம் வந்து நின்று பார்.
நீ என்ன ஓடி நீ அவசரப்பட்டு
அதுல நான் கண்ட நான் வெள்ளையா உண்டு துணியோட நிற்கிறா உண்டு.
எங்க அதுலையோ?
ஓ ஒரு வெள்ளை.
ஐயோ, அப்ப அவன் சொன்னது உண்மை போலாங்க. ஐயோ, அங்க பேக் எல்லாம் விட விட்ட பேக் எல்லாம் பேசுகள் இல்லை.
நான் அப்பவே சொன்னேன்.
நீ இதாரு இதாரு
நான் தான் ஓடினேன், நான் தான் ஓடினேன்,
இதாரு நீ முதல்ல ஓடின நீ நீ ஏன்
என்ன கையில ஏற்படுவேன்.
நான் தான்
இதுல வந்து சொல்லாக்கலாம்? ஆக்களை ஒரு ஆக்களை பயன்படுத்தி.
அதுல ஒரு உருவம் கொண்டு நிற்கிது போய்.
நீ யார்? நீ எங்க இருக்கு?
நான் இதால வந்துடுறேன். நாலு மணி நேரமா இதுல நிக்கிறேன்ப்பா.
ஏன்
அதுல ஒரு உருவம் மட்டும் நிக்குது. சைக்கிள் அங்கால போட்டுட்டேன். என்ன சைக்கிள் நாலு மணி நேரமா அதை எடுக்கிறதுக்கு படுறவா.
நீ நீ உண்மையா ஆள் தானோ? கால் கால் இருக்கணும் இருக்கடா கால். இந்த அப்பு சொல்றவா பேரு கால்களை முட்டாதானே.
நான் அப்பாவும் சொன்னேன் சத்தமா நான் சொன்னேன் அப்பாவும் அப்புட்டக்க வாங்கின காசை கூட அந்தால் காசு வாங்க தான் வந்து நிற்க இருக்கேன்.
என்ன சைக்கிள் எடுத்து நீங்களே
சரிப்பா வா
காசு எடுத்து கொடு முதல். அந்த அந்த என்னோட பழகின வடியால அந்த அந்த என்ன என்ன ஒண்ணு செய்யாது.
வாடா, மூணு மூணு பேரும் மூணு பேரும் கோத்து கொண்டு போ. இங்க வா.
நீங்க போங்க முன்னு என்ன என்ன விட்டுருங்க முன்னு போங்க.
ஐயோ, இவனும் ஆள் தானோ என்ன கோது அடி அடியா. அடே
மட்டை மட்டை அது மட்டையடா பண மட்டை.
அடே பணம் மட்டியடா கொக்கார், அது கொக்கார அவளோட, அது கொக்கார இவனோட பெரிய ரஜாக.
நான் அதை உழக்கி போட்டேன் மாறி பார்த்து நேரம் போ நேரம் போ.
அடே பேசா வாங்கடா, நெஞ்சுக்க தண்ணி இல்லை. அடே Pichumani
தடக்கப்படுது தடக்கப்படுது.
பேசாம இருடா.
என்ன கிடக்கு அதுக்கு?
இங்க நாயும் குலைக்குது, ஊழையிடுது நாய். இதுக்கு லாலையும் பருது கூடாது. இதுக்கு
பேக் எடுத்தா எடுத்தா.
அடே பேக் எடுத்துட்டு ரெண்டு பேக்.
ஓ என்ன எங்க கொண்டு வந்தா
இஞ்சி இஞ்சி வா, இஞ்ச வா, இஞ்ச வா. நீ தானே பெரிய வீரக்கடியன் மாதிரி முன்னுக்கு போ. நீ முன்னுக்கு போயிட்டு உங்க போ பாடி.
மற்ற பேக்
அப்ப என் சைக்கிளே மட்டும் தாரீங்களே.
உன்னை உண்ட சைக்கிள் எங்க நிக்குது?
அங்கால நீ
நீ உன்ன உன்னை பார்த்தாலே ஒரு பேய் மாதிரி தான் கிடக்கு. ஏன் சைக்கிள் எங்க? அதுல இந்த இவரத்த ஆள் உருவம் எங்க நிக்குது?
இந்த இதுல ஒரு கிலோமீட்டர் கொஞ்சம் தூரம் இந்த இதுல நிக்குது.
இதுல உதிரியாண்டா இதுலையடா.
இந்த வாங்க
அவனோட எது உதிர உதிரியாண்டா அஞ்சு கிலோமீட்டர் நடக்க வச்சு போட்டிருக்கிறான்.
இந்த இது இல்லையா?
இது என்ன செய்யுது?
இந்த உருட்டுக்கு ஆ நான் அடுத்துக்கிட்ட போ அழுகு ஒரு ஆடி ஆடி அழுகுற மேய்க்கிறாரு.
என்ன மாதிரி கிடக்கு? என்னடா இது?
நான் நாலு மணி நேரமே இப்படியும் போறோம்
அப்படின்னா
என்ன வெள்ளையா தெரியுதோ?
வரதுமா போறேன். ஓ
அப்ப பேதான், அப்ப அப்ப பேதான்.
ஒரு பேய்க்கு ஒரு வேளை பசிக்குதோ தெரியும்.
ஐயோ
ஓ
நான் இந்த பேக் எடுத்து கொண்டு இதால போறோம், நடக்க போறோம் திருப்பி.
அது சில வேளை இந்த பஞ்சமியில செத்தாக்கள் இருக்கணுமല്ലോ, அவைகளுக்கு வந்து இப்படித்தானா பாயிரதா உனக்கு விஷர் கதை கதைக்கிறா.
ஓமாடா. ஒரே தாத்தாவும் தாத்தாவும் பஞ்சமையெல்லாம் செத்தது.
ஆ தாத்தாந்திரால
அதை விட அந்த ஆளுக்கு ஒரு கிரியே ஒழுங்கா செய்யல.
உங்கள் காசு இல்லைன்னு சொல்லி போட்டு ஒன்று ஒழுங்கா வச்சிக்கிறேன்.
ஓ அவங்க பிள்ளைகள் எல்லாம் கோ சரியானது. அவர் என்ன அந்த அந்த ஆள் தெரியுமா, அந்த காசும் கொடுக்கல, அந்த ஆள் காசு கொடுக்க இல்லை.
ஆ
மற்ற அந்த கிரியைக்கு அந்த ஆள் அந்த ஆள் நல்லா சுருட்டு அடிக்கும், சுருட்டு வைக்கல, கல்லு குடிக்கும், கல்லு படைக்கல, ஒன்றுமே செய்யல அவங்க.
வேட்ட தாத்தா
எங்கடா நாங்கள் இப்ப அங்கே போயிட்டு வரோம்.
ம்
நாங்க அப்படியே சுடலையில போய் சாம்பல் அள்ளி எந்த எட்டு சிலவு முடிச்சுட்டு வா. என்னமா
மற்ற நாங்கள் சுடலையால வரையக்க ஒரு ரூபா மண்டு ஓடினேன். நான் கண்ணால கண்ட நாங்க. ஆனா நாங்க எப்படி வரும் எதிர்பார்க்கல.
ஆனா எனக்கு அந்த அதுல வந்து வெள்ளையா போது தெரிஞ்சது. உங்க உங்க வர
நானும் பேயெல்லாம் நம்புறேன் எல்லாம்.
ஓட ஓடு ஓடு ஓடு
அதைத்தான்
ஏதோ ஒரு கொஞ்சம் கிட்ட போய் பாப்போம், ஏதோ வெள்ளையா தாங்க டச்சில் உருவாக்குதுமோ சும்மா.
ஆடுது. நான் தெரியும் உருவாக்கும் உயரமா கிடக்கு.
இவனை இவனை என்ன நம்புறது? இவனை யாரண்டு ஏறிய
நீ என்ன என்ன கண்டுபிடிச்சு நிக்கிற? அங்கே தள்ளி
பயமா கிடக்கு.
கொஞ்சம் அடே அந்த பேக் எடுப்போம், அதுக்கான பேர்ஸுகள் எல்லாம் கிடக்கு, அது வாங்கின சாமான்கள் எல்லாம் அதுக்காங்க.
அதுக்கு நான் அந்த இந்த வெள்ளையா ஆடுது.
சரி, கிட்ட போய் பாப்போம்,
அது என்ன ஆடுதப்பா?
கிட்ட போய் பாப்போம்.
நான் வேற இல்லை, நான் வேற இல்லை. உட்காந்து
நீ என்ன தொடாத, நீ தொட நுண்ணிய பயமாகிற.
இங்க இங்க முதல்ல இங்க வாங்க, இதுல இருங்க முதல். இந்த கிட்ட போவாங்க. இதெல்லாம் பயங்கரமாப்பா இருங்கப்பா இதுல கீழே. ஆ இங்க இந்த வெள்ளச்சீல இந்த அரை.
இது ஏதோ ஒன்று தெரியுதா?
ஓ
ம்
அது ஆடு தானே.
அதைத்தான் சொன்னா அவருக்கு கிட்ட போ, அழுகுற சத்தம் கேக்குது.
எவ்வளவு தூரம் இதுல இருந்தது?
எது
எனக்கு கண்ணுக்கு சாதா தெரியுது, வெள்ளையா அப்படி தெரியுது. ஏதோ ஒன்று
உங்க ஒரு அஞ்சூறு மீட்டர்ல கிடக்கு.
அஞ்சூறு மீட்டர் இடம்.
உங்க சிச்சி கிட்ட போவா.
கொஞ்சம் கிட்ட போய் அந்த பேக் எடுப்பு.
அஞ்சூறு மீட்டர் வராதப்பா, கிட்ட இன்னும் கிட்ட.
என்ன ஆயிராதா இப்போ உனக்கு அளவே முக்கியம். அங்க வேற அது ஆடு வங்கி.
ம்
நாங்க ஒன்று செய்வோம், இதுலயே இருப்போம்.
ம்
இது எப்ப இறங்கி போகுதோ அதுக்கு பிறகு தான் போய் பேக் எடுக்க வேணும்.
மல்லிகை பூ மணக்கு,
ஆ இந்த விசற்கதவர அது என்ன பொம்பளை பையனு நீ கண்டனிங்க முதல் படியன் பையனு உனக்கு போகும்.
உண்மையா மணக்குது. இல்ல திடீர்னு மல்லிகை பூ என் மணக்கு, காத்துக்கு இப்ப திடீர்னு மல்லிகை பூ மணக்கு.
அது வீட்டை
உங்களுக்கு உடனே மல்லிகைப்பூ மணக்கும், பிறகு இனி சலங்க சத்தம் கேட்கும்.
எங்க
இந்த விசற்கிறந்தங்கள் விடக்கூடாது பேசாம இட எங்க எங்கிற போற
பேக் எடுக்க
விளையாடி கொண்டிருக்கிற
இங்க உதால வந்தோடு தான் அதால திரும்பி போறானப்ப, அவனுக்கு தெரியும் போல.
அவனுக்கு விளங்கிட்டு பேயன் இரு முதல்
ஏன் வந்து இதால வந்து திரும்பி போறான், அதால வரான் திரும்பி போறான்?
நீ கீழே இரு முதல் ஒன்று போலாம்.
அவங்கள கூப்பிட்டு கேட்கட்டே நோய்
நான் பெற மாட்டேன், நான் பெற மாட்டேன்.
நானும்
அவங்கள அதால போறாங்களப்பா.
நான் இனி ஒரு டாம் வலிக்கிட மாட்டேன்.
கடை பேக் பேக் எடுப்பேன், பேக் எடுப்பேன்.
இல்லை இல்லை, நான் பெற மாட்டேன். நான் இதுல தான் இருப்பேன்.
இது Pichumani வாடா.
நான் பெற மாட்டேன்.
இப்ப வந்து நாங்கள் வந்த மலத்தியால கணக்காயிடுச்சு.
தயவு செய்து நான் பிறகு கத்திக்குள்ளாரே அழுவேன். பிறகு எனக்கு விசாரித்து நீங்கள்
என்ன சைக்கிளே மட்டும்
உன்னை ஜெயிக்க மாட்டாங்க, ஜெயிக்கிறீங்க சத்திக்க மாட்டேங்க.
செத்த விட்டாலும் மூன்று நாலு நாள் நித்திரே இல்லை.
பேசாம
அந்த இரவு இரவா பார்த்து கொண்டு வந்தேன்.
ஏன் விடிய மட்டும் இப்படி இருக்கும்.
அது என்ன செத்த விடையே லேட் ஆனது. பொடிய வேலைக்கு எடுத்திருக்கலாம். இவைகள் எல்லாம் போனது இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் வெளிநாடு அங்க சுவிசு அங்கே போயிட்டு அவர் ஒருத்தர் ஓமான்ல இருந்து பாராக்கு நாலு நாள் சண்டை. அவையால பொடி புள்ளா நான் தான் பா நீ அரவாசிக்கு நித்திர அடிச்சுட்டேன்.
எங்கட எங்கட செத்த தாத்தாவும் போய் சுவிஸ்ல இருந்துட்டு தான் வந்தார்.
அந்த ஆள் முகத்தை நான் தான் பார்த்து கொண்டு
அவர் சுவிஸ் தாத்தா.
அதான் சுவிஸ் அதான் சரி. அவர் ஏன் அவருக்காண்டி வெயிட் பண்ணுவான் இல்ல கேக்குறேன்.
அதை முதல்
இவையெல்லாம் வந்து நாலு நாள் அந்த கருவாடாக்கா வேலைக்கு எடுத்துக்கலாம் தானே.
ஒருவேளை அந்த அதைத்தான் எங்களோட டிஸ்கஸ் பண்றதுக்கு வருது.
நீ நீ சும்மா இல்ல பேக் எடுப்போம் அடி வாடா.
ஆடு
இங்க பாரு, இங்க பாரு, இதை கீழே இதை
என்னடா அவன் பேரை பயப்படுத்துறான்.
இங்க இங்க அவன் எங்கட அம்மம்மா அந்த நம்பர் கிடக்கு உனக்கு.
ஆடுதுன்னு ஓ இல்லையடா நம்ம போன் எல்லாம் அதுக்கு கிடக்கு
அடிச்சு கேள் தாத்தா, தாத்தாக்கு ஏதாவது கடைசி ஆசை இருக்கும்னு கேட்டீங்க.
இல்ல அதுக்கே இல்ல அந்த பேக் இல்ல போதாரு.
எதுக்கு இல்லை?
என்னடா சரி, இப்படி இருந்தா இப்படி இருக்க முடியா?
என்னடா தாத்தான செத்த விட்டுக்கு அம்மம்மா அழாம தான் இருந்தா. நான் நினைக்கிறேன் ஏதாவது அம்மம்மா
அடே அந்த ஆள் வருத்தமா இருந்து செத்தது.
ஆ அம்மா
ஆஹ் முதல் நல்லா துடி துடிப்பா இருந்தாலும் திடீர்னு அந்த வருத்தம் போறப்ப அப்படித்தான் இருந்தது.
ஆ இருந்தாலும் சரி, சுவிசால வந்து கிழவிக்கு போட்டு படுத்தின பாடு தெரியுமா உனக்கு?
அது கடைசி நேரம் அப்படித்தான்.
நீ பார் வேணுமெண்டா கிழவி செத்த அப்புறம் அதுவும் பேய் ஆவாரு. ஆ கிழவியும் கிழவனும் சேர்ந்து எங்களை துரத்து விடம் போல.
அப்ப நீ என்ன உதிர நிக்கிறது தாத்தான்னு சொல்றிய நீ?
பின்ன யார பண்ணி இந்த டைம் யார பெரிய அது முழங்காவில இருந்து முழங்காவில செத்த வீட்டுக்கு போன நீ என்ன நெஞ்ச வந்த?
அந்த ஆள் அங்க செத்தே நெஞ்ச வந்தது.
நீ அங்க இருந்து வந்த நீ தானே
அது பஸ் இதா போச்சுன்னு நடந்து ஒருத்தன் ஒருத்தன் சொன்னால் அதுக்குள்ள பாதை கிடக்குன்னு
விட்டு. அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் தாத்தாவும் பெருவார் இங்க.
புரிஞ்சு.
நான் பெற மாட்டேனா?
அடே அடே நிக்க நிக்க அப்ப என்ன விடிய நித்திர சொல்றே?
நான் கடைசி பெற மாட்டேன். இதுல இரு, நான் விடியும் மட்டும் இதுல இரு.
என்ன கோயாரி
நான் இந்த வெள்ளச்சீல போனா தான் வருவேன். உங்க ஆடுகிறாப்ப
எப்படியா இருந்தாண்டே போயிடாது.
அது பரவாயில்ல இருகல விசாரிக்காத வர உங்க போனீங்கன்னா நீ வீட்டை போக மாட்டேன்.
அந்த பேக்கரியிலேயாச்சும் போயிருப்போம்.
பேக்கடியில போயிடாது. போச்சுன்னா பிடிச்சனா என்ன வாங்குற?
வாடா டே புளியுதுடா Pichumani வாடா.
உன்னோட தான் தாத்தா நல்ல பழக்கம். உன்னை உன்னை வந்து பேரன் பேரன் சொல்லி தாத்தா உன்னோட நல்ல சிநேகிதன். அப்ப நீ போனீங்கன்னா ஒரு சிக்கலும் பெறாத. போ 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 போய் கிட்ட நீ போய் என்னென்ன தாத்தா கேட்டு கொண்டு வா. ம் ஆ அங்க நான் தரையில்லை.
அடே வாடா டே அடே வாடா டே அடே கிட்ட போயிடா.
அப்ப நான் ஆ
கிட்ட போய் என்ன ஒரு ஒரு கிட்ட போயிட்டு உண்மையா அந்த அது பேயமா இருந்தா விட்டுட்டு போ. நான் ஒரு நாள் பேய பார்த்தல நம்புறதும் இல்லை உனக்கு தெரிஞ்ச. ஆனா பயமா கிடக்கு இப்ப.
ஆனா அது ஆடுது.
அடே
அது என்னடா ஆடும்? அப்ப
நான் கிட்ட போயில அழுகிற சத்தம் கேட்டது.
அப்ப நீ நீ என்ன பேய் பேய் இருக்குன்றீங்களோ?
இவன் ஏதோ கண்டவன் நான் பயந்தவன் சொல்றான்.
இவன் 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 தானே உனக்கு முதல் வழுக்கும்.
அதுல கிட்ட போகப்பா அழுகிற சத்தம் கேட்டுது.
நீ என்னத்தை கண்ட? நீ உண்மையா சொல்லு, உருவாக்க கண்ட நீ வெள்ளூர் என்ன என்ன மாதிரி கிடந்த ஆள் மாதிரி கிடந்தோ என்ன செய்தது?
இல்ல ஒரு வெள்ளை உருவம் ஆடுது நின்று
ஆடுதுன்றான், அப்புறம் அதுல பார்த்தாக்க அழுகுதுன்றான்.
ஆடு சத்தம் அழு
உண்மையா ஆள் இல்லாட்டி அது வீட்டு சண்டையில நிக்குது. அப்படி ஒண்ணும் இல்லை,
அது தெரியல, ஒரு வெள்ளை உருவம் ஒன்று கிட்ட போக அழுகிற சத்தம் கேக்குது.
இதற்காக ஊழட்டு சத்தம் கேட்குது. ஊழட்டு
ஆடி ஆடி அழு.
ரோட்டுலாம் நிக்குது.
ஓ
உங்கள் இறங்கி இறங்கி அங்கேயா போகுது.
அதைத்தான் சொன்னா கிட்ட போனா பேக் கேம் எடுத்துட்டு மெதுவா ஒரு பக்கத்தால போயிட்டு பிரச்சனை வேறு எதுவும் முடியாது. பேய் எல்லாம் இருக்குன்னு நம்புறீங்க.
என்ன பிடிக்காத கையிட தள்ளி வாங்க. நீங்க என்ன பயப்படுத்தி கொண்டு நிக்கிற?
அந்த செத்த வீட்டுக்கு வந்த அப்பு தானே பயப்படுத்தினேன். அந்த எல்லாம் கை முறிச்சான் இருக்குது, கால் முறிச்சான் இருக்குது.
டேய் என்னடா கீழே ஏதோ கால் தெரியுது.
நீ பயப்படுத்தின
கொட்டா
அது நெறிஞ்ச கால் மாதிரி.
என்னடா கட்டி கட்டி ஆக்கடாக்கு. டேய் நீளமா தெரியுது, சரம் மாதிரி இருக்கிறாக்கு.
நீங்க பார்த்துட்டு வாங்க.
என்ன என்ன இந்த பக்கம் போறீங்க? என்ன விட்டுட்டு போயாங்க,
அடே என்ன என்ன விட்டுட்டு போற? அவன் என்ன கொஞ்சம் வாங்க.
என்ன விடுங்கடா. நீங்க என்ன இழுத்து கொண்டு உங்க பிடிக்கிறோம். நீங்க முன்னுக்கு போங்க, நான் பாரு முன்னுக்கு போங்க. எனக்கு ஏதோ ஆடுது பயமா கிடக்குன்ற, நீங்க முன்னுக்கு போங்க, முன்னு முன்னுக்கு போங்க, முன்னு
சரி சரி வா நான் போறேன். பயமாத்தான் கிடக்கு. இவனை விட்டாலும் சிக்கல் இப்படி நிற்கும். மூன்று நாள் நான் நித்திரை இல்லை, சரி வராது. பயமா காட்டு, பயத்தை காட்டக்கூடாது.
ஆளுக்கு பேக் வந்துடு, பேக் எடு, பேக் எடு.
இந்தா இப்படி இப்படியா
கொஞ்சம் தூரம் போன இந்த சைக்கிள்
உண்ட ச இந்த உயிர் போப்போ உண்ட சைக்கிள் தான் முக்கியம். உண்ட சைக்கிள் எங்க கிடக்கும் போல இந்த இதுல இருந்து இந்த கரியால போ, இந்த கரியால போ, கரியால கரியால
இதே ஊழ விடுது.
தெரியாது. ஓமடா சத்தம் கேக்குதுடா, அழுகுதான்டா. டேய் அழுகுதான் கேக்குது.
ஏன் நாளை காணல இப்ப?
இல்ல தெரியுது, கொஞ்சம் பிச்சால இங்க பாரு, துணி
அங்க எனக்கு காண இல்லை. அங்க எந்த பக்கம்? எந்த கண்ணுக்கு எந்த கண்ணுக்கு தெரியல.
என்ன சொல்றாங்க நிக்குது. அதே என்ன எப்படி இப்படி செய்யுது?
என்ன ஒருவேளை அந்த அது அங்காளி மதில்ல கிடக்கிற அந்த அடையாளமும்
கொஞ்சம் கிட்ட போய் வா, வா வா, கொஞ்சம் கிட்ட வா.
இலி ஏதோ ஆடுது, அதோட நிக்கிற இலையான ஆடுது.
கத்தி கத்தியதுங்கிற இரும்புகள் வச்சா பே அண்டான்னு சொல்றவங்க.
ஆ என்னடா
இந்த தடியதா பெரிய தடியறா.
ஆக்களை விட்டுட்டு பாப்பா, நீங்க சும்மா ஆக்களை பிடிச்சு கொண்டு வந்து விட்டுட்டு பறந்து போ.
அப்படின்னா நீ இந்த கரை பக்கம் போகாத, கரை இஞ்சாரா நிக்குதான், அந்த கரையால போ. அடே
கொடுங்க
அடே கிட்ட போகாத, கிட்ட போகாத, சத்தம் கேக்குது. இந்த எரியிற எரியாத எரியாத, நான் கூட அழுகுது.
சார், நீங்க போங்க, முன்னுக்கு போங்க.
இல்லை
இல்லை முன்னுக்கு போங்க, முன்னுக்கு போய் உங்க கூட சைக்கிள் கிடக்கு. இங்கே விட்ட சைக்கிள் இதில் நிற்கிது.
எங்க
வேற உங்க நிற்கிது, போய் எடுத்தோண்டு வா போ. முன்னுக்கு நிற்கிது சைக்கிள், சைக்கிள் இங்கே நிற்கிது. அவங்க
Pichumani Pichumani, டேய் வாங்குடா போவோம். டேய் டேய் ஏன் ஓடுனீங்க? வா, ஏன் நீ போனி?
என்ன விடுறாங்க?
ஆ நீ நிக்கிற.
எங்க கைக்கு விடுறாங்க?
இல்லை வாடா டே, நீங்க என்ன இடையில விட்டுட்டு விட்டு.
நீ முன்னுக்கு போய் பார்த்து ஒன்று வா. என்னன்னு முன்னுக்கு
அடே எப்படி என்னண்டா விடியும். அடே
ஆளடா
ஆள் அதாவது அதேன் வெள்ளையா கிடக்கு பேய் மாதிரி.
வெள்ளையண்டா உங்க பாப்பார் கீழே கீழே வேற சரம் தெரியுது.
பேய் வெள்ளையா தானே இருக்கிற மாதிரி சொல்றேன். நான் பார்த்தேன், நான் அந்த படங்கள் எல்லாம் வெள்ளையா தான் காட்டுறது.
என்ன இதற்காக வரையாது, அங்க வேற துணி ஆடுது.
கடைசியா வந்து அரண்மனையில பார்க்கலையே எல்லா படம்
லூசுக்காக வரையாத அங்க காத்துக்கு ஆடுது பாருங்க. கீழே சரம் தெரியுது, சரம் தெரியுது.
காத்து காடு தானே இப்படி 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 எல்லாம் மாறுது.
ஓ இது என்ன ஆள் மாதிரி தான் கிடையாது. கிட்ட போன வா, நான் வா, நான் பயப்பட மாட்டேன்னு.
அடே
நாங்கள் இத்தனை பேய பார்த்தா லூசு பயல யாருக்கும் என்ன பாப்பா இருக்கா அங்க ஆள் எனக்கு கிட்ட வர எனக்கு என்ன கண் பிரடிக்க.
நீ எத்தனை பேர் என்னைக்கு போன நேரம் பயந்தோடி போட்டு என்ன? ஆ இப்ப மட்டும் வீரம் வந்துரு. அடே பாத்து Pichumani, பாத்து பாத்து.
வா ஆ அண்ணா போய் இஞ்சி வா, இஞ்சி வா.
இங்க சரம்
ஆளப்ப ஆளப்ப பையில பையில ஏ மாதிரி கண்ணு காசை வறுத்து வச்சு கைகளை ஜலம் ஜலம் எதையும் வஞ்சலம்.
அழுகிறான், அடிக்காத அடிக்காத, அழுகிறான்டா. Pichumani Pichumani அடிக்காத அடிக்காத, அழுகிறான் நெஞ்சில் அழுகிறான்.
என்ன நிக்கிற இந்த இருட்டுக்க வந்து என்னத்துக்கு நிக்கிறா நீ? ஆ என்னத்துக்கு இருட்டுக்க நிக்கிற?
ஆறு ஆளு. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஏன் அழுகிறா இப்ப?
என்ன பிரச்சனை?
நான் இந்த பக்கத்து வீட்டுல ஆளாக இருக்கிறான்.
ஓ
வெளியில கொஞ்சம் போயிட்டு லேட்டா வந்துட்டேன்.
ஓ
உள்ள ஒரு நாளில் கதவை பூட்டிட்டாளன்.
யார்
மனுஷிதான் வேற யார்
ஏன் குடிச்சு போட்டு வந்தீங்களே? அப்பா இவர் ஒரு
அவளை
பர்ரி பர்ரி
இல்ல, அது அதுக்கே அதுக்கே இந்த வெள்ளை துணி வெள்ளை துணியால போத்து கொண்டு
பர்ரி. ஏன்னா உங்க வீட்டை வேற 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 வெள்ள வேற கலர்ல சரங்கள் இல்லையோ?
கொடியில கிடந்த எடுத்து போனா
துணிகள் இல்லையோ
கொடியில தாண்டா இப்படி போதோன்னு இருட்டு கரண்டா நாலு மழை தேரவான் நாங்கள் வர்ற வாட
உன்னால நாலு மணித்தியாலும் நாங்கள் ரோட்டுல ரோட்டில் ரோட்டில்
குடடா அவன் இவனை குடடா குடிச்சு போட்டு குடிச்சு போட்டு சரி சரி அடிக்க அவன் ஏற்கனவே அழுது இங்க புண்பட்டு போய் கிடக்குறான்.
ஆ ஆ
நீங்களே இந்த அந்நிய வந்து போய் போட்டு அடிக்க.
அட நீ இங்க இதுல நின்று கொண்டு இப்படி இப்படி நடுங்கிற மாதிரி என்றான் குலுங்குறான் அழுகுறான்.
அதுக்குள்ள அதுக்குள்ள ஒரு பே ஏதோ ரெண்டு சத்தம் போட்டது பேய் கத்தலாம்.
திகிலூட்டி விட்டான்.
இத இத அந்த உன்னால நீங்க அடுத்த போய் சைக்கிள் எடுத்தா ஓடு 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 போய் போய் சைக்கிள் எடுத்தா போ.
நீ சைக்கிளையும் போட்டுக்கொண்டு
சைக்கிள் செத்து போன தாத்தாவே இங்க திட்டு திட்டு திட்டி மனுஷியன் திட்டி கிழவியன் திட்டு திட்டு திட்டி போட்டாமே.
ஐயோ கொஞ்ச நேரத்துக்கு அங்க எவ்வளவு வந்து போற மாதிரி கிடந்த நெஞ்சோ தண்ணி இல்லையா ஆத்து ஏதோ மரதன ஓட்டுற மோடின மாதிரி கிடக்கு உடம்பு. இங்க
மாடு கத்து
ஒரு பக்கம் மாடு கத்தினா பயமா கிடக்கு, நாய் உலகிட்டா பயமா கிடக்கு.
இதுக்குள்ளேயும் போன வருஷம் ஒரு கிழவன் செத்தது.
உனக்கு செத்த செத்த நீயும் பயப்படி சேர்ந்து பயப்படுத்தி தான் இவனை வேற யாரும் அழுகிறாங்க மொட்டாக்க போட்டுக்கொண்டு இந்த வெள்ள உடுப்பா வெள்ள உடுப்பு வெள்ள உடுப்பு முதல்ல இந்த வெள்ள உடுப்பு சுருட்டி அறியும்.
பேக்கெட் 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 டேய் பேஞ்சா அதுல புடி கொண்டீங்க. விடலாம் வெள்ளாடு படம் வந்துட்டீங்க. இனி உங்களால் எவ்வளவு தூரம் நடந்து தெரியும் சரியா பாப்போம், நேரம் போட்டு பாப்போம்.
வெள்ள உடுப்புகளை கொண்டு கொண்டு இது பண்ணி கொண்டு வார வெள்ள உடுப்பு.
அப்பா என்னடாப்பா இந்த ஒரு சின்ன துண்டுக்குள்ள இவ்வளோ தண்டி போட்டாங்க.
ஐயோ கொஞ்சம் நான் அப்பயே உனக்கு சொன்னான் பேய் ஒண்ணும் இல்லைன்னு. நீ தான் ஆரம்பத்துல இருந்து பேய்.
எனக்கு பயம் இல்லை, எனக்கு பயம் இல்லை.
அது மாதிரி அந்த அந்த கிழவனுக்கு வெளுக்கும்.
எனக்கு ஒரு பேய்க்கும் பயம் இல்லை.
அந்த கிழவன் தான் செத்த வீட்டுல ஒன்று கை முறிச்சான் இருக்கு, அது இருக்குது. எல்லாரும் வந்துடும் இது வந்து பேய் வந்துட்டு தாத்தா வந்துட்டு
கத்தம் பண்ணாம உங்களையும் ஆடுது.
பேசாம ஐயோ தண்ணியை கொண்டு தண்ணி எடு. நானும்.
அமுகு டுமுகு அமால் டுமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.